வயநாடு நிலச்சரிவு காரணமாக அரசு சார்பிலான ஓணம் திருவிழா கொண்டாட்டங்கள் ரத்து, கேரள சுற்றுலாத்துறை அறிவிப்பு. மும்பை கல்லூரியில் ஹிஜாப் அணிந்து தேர்வெழுத மாணவிக்கு விதிக்கப்பட்ட தடையை நிறுத்தி வைத்தது உச்சநீதிமன்றம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது குற்றவியல் நடவடிக்கை தொடர தொழிலாளர் நல ஆணையம் ஆணை. வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவார், அமைச்சர் ராஜகண்ணப்பன் தகவல். தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண இலங்கையுடன் பேச்சு நடத்த வேண்டும், நடுவண் அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். திருச்சியில் தனியார் பள்ளி வகுப்பறையில் மாணவன் வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்த விவகாரம், பள்ளி நிர்வாகத்திடம் பெற்றோர் சரமாரி கேள்வி. முறைகேடு புகார் தொடர்பாக மேட்டுப்பாளையம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்பு காவல்துறை அதிரடி ஆய்வு. விழுப்புரம் மாவட்ட சிறையில் அற்புதராஜ் என்ற விசாரணை கைதி உயிரிழப்பு, காவல்துறையினர் தாக்கியதாக உறவினர்கள் புகார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம், இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் இடையே செப்டம்பர் பத்தாம் தேதி தொலைக்காட்சியில் நேரடி விவாதம்.